எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படக்கூடிய இயல்புடையவர் அந்த ராஜா. அவருக்கு இந்த கோபத்தினால கிடைச்ச நன்மைகளை விட தீமைகள் அதிகமா இருந்துச்சு. அவரு இந்த கோபத்தினால இழந்த விஷயங்களும் அதிகம். அதனால இனிமே இந்த கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கான வழியை கேட்டு ஒரு துறவியை போய் சந்திக்கிறாரு. அந்த துறவி இந்த ராஜா சொன்ன எல்லா விஷயங்களையும் கேட்டுட்டு ஒரு மர பலகையும் ஆணியையும் கொடுத்துட்டு, உங்களுக்கு கோபம் வரும் போதெல்லாம் கோபத்தை சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது காமிக்காம இந்த மரப்பலகையில ஆணியை எடுத்து சுத்தியலால அடிங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் ஒவ்வொரு ஆணியா எடுத்து இதுல அடிங்க. எப்பெல்லாம் உங்களால கோபத்தை கட்டுப்படுத்த முடியுதோ அப்பெல்லாம் கோபத்தினால அடிச்ச அந்த ஒவ்வொரு ஆணியையும் புடுங்கிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. சிறிது காலம் போது திரும்பி அந்த ராஜா துறவியை வந்து பாக்குறாரு அந்த பலகையோட. நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சேன், ஓரளவு என்னுடைய கோபம் என் கட்டுக்குள்ள வந்திருக்கு. இப்ப அடிக்கிறதுக்கோ புடுங்குறதுக்கோ ஆணியே இல்ல, இதை பாருங்க அப்படின்னு அந்த பலகையை எடுத்து காமிச்சிருக்காரு. அந்த பலகை முழுக்க ஆணியால அடிக்கப்பட்ட ஓட்டைகள் இருந்திருக்கு. இப்ப ராஜாவை பார்த்து அந்த துறவி கேட்டாராம், உன் கோபத்தினால ஏற்பட்ட இந்த ரணங்களை என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டாராம். நீ கோபப்படுற வேகத்தை விட அந்த கோபத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகளை அந்த கோபத்தை விட வேகமா நீ சிந்திச்சா உன் கோபம் தன்னால போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.